Puducherry ஒன்றிய பிரதேசத்திற்கு உட்பட்ட காரைக்காலில் ஆட்டோக்கள் வேலைநிறுத்தம் நடைபெற்று வரும் நிலையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணி செல்கின்றனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் இளவமுதனிடம் கேட்கலாம். இளவமுதன், ஆட்டோ ஓட்டுநர்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன?
Puducherry யூனியன் பிரதேசத்தின் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று ஆட்டோக்கள் ஓடாது என ஏற்கனவே ஓட்டுநர்கள் அறிவித்திருந்தார்கள். இதன்படி இன்று ஆட்டோக்கள் எதுவும் இயக்கப்படவில்லை. முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களை பேருந்து நிலையத்தில் நிறுத்திவிட்டு ஓட்டுநர்கள் அனைவரும் அங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களது கோரிக்கை என்னவென்றால், தற்பொழுது காரைக்காலில் உள்ள மக்கள் தொகைக்கு ஏற்ப ஆட்டோக்கள் உள்ளன. இதனையும் மீறி புதிதாக ஆட்டோக்களுக்கு பர்மிட் வழங்குவதும் இ ஆட்டோக்கள் வழங்குவதும் நிறுத்தப்பட வேண்டும். தற்காலிகமாக இதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே அதிகப்படியான ஆட்டோக்கள் உள்ள நிலையில் கூடுதலாக ஆட்டோக்கள் இயக்கினால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் அவர்கள் தங்களது கோரிக்கை அட்டைகளை ஏந்திய வண்ணம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதே போல அரசின் மூலம் வழங்கப்படும் சீருடை வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. அதனை உடனடியாக வழங்க வேண்டும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான நல உதவிகளை வழங்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் நடக்கிறது நடக்கிறது. நாடு இன்று ஒரு நாள் முழுவதும் ஆட்டோக்கள் ஓடாது என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவமுதன்.